Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெட்னஸ்டே விலாக் தாங்க பார்க்க போகிறோம். அது கூடவே நான் பிரம்ம முகூர்த்த பூஜையை எப்படி செய்ய ஆரம்பித்தேன், இவ்வளோ தடைகளை தாண்டி எப்படி நான் இவ்வளோ நாளாக செஞ்சிட்ருக்கிறேன் அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்றைக்கி சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு நீங்கள் முதல் முதலாக பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சாலும் சரி, இனி செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. Hi Anitha sister, hi Pushpavathi sister, hi Sheela sister, hi Priya sister, hi Thenmozhi sister, hi Malathi sister, hi Vasi sister, hi Sangeetha sister. இன்னும் நான் யாரையெல்லாம் விட்டுட்டேன், ஹாய் விஜய் சிஸ்டர். இன்னும் நான் யாரையெல்லாம் விட்டுட்டேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து ஞாபகப்படுத்துங்க. இன்றைக்கி 3:30 அப்படிங்கும்போது எந்திரிச்சு என்னோடய எக்ஸசைஸ் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஒரு 5 மணி அப்படிங்கும்போது தீபம்லாம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேங்க. இன்றைக்கி அவ்வளோ ஒரு மனநிறைவான ஒரு வழிபாடாக தாங்க எனக்கு இருந்துச்சு. நான் முதல் முதலாக பிரம்ம முகூர்த்த தீபம் எப்படி ஏற்றுனேன், எவ்வளோ தடைகளை எல்லாம் எவ்வளோ பிரச்சனைகள்லாம் வந்துச்சு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் முதல் முதலாக பிரம்ம முகூர்த்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, நீங்கள் இப்போது புதுசாக பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் எல்லாம் தான் செஞ்சிட்ருந்தேன் அந்த டைமில். அப்படி இருக்கும்போது செட்டிநாடு அம்மணி சேனல் அப்படிங்கிற அந்த அக்காவோட ஆன்மீக பதிவு எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அவங்களோட தான் பார்த்துட்டே இருந்தேன். அவங்க அந்த தீப ஒளியை காட்டி நீங்களும் வேண்டிக்கோங்க, உங்களுக்கும் நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த விளக்கோட தீபத்தை காட்டி சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது தான் எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு, நம்மளும் அந்த நேரத்தில் இந்த தீப ஒளியை ஏற்றி வீட்டில் ஏற்றி பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஆசை தோணுச்சு. அப்போ தான் அவங்க சொல்லியிருந்தாங்க, பிரம்ம முகூர்த்த தீபம் அப்படிங்கிறது நீங்கள் கதவையெல்லாம் திறக்க வேண்டாம், கோலமெல்லாம் கூட போட வேண்டாம், வீட்டுக்குள்ளேயே தீபம் ஏற்றலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படி தான் நான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணேன். நாம் வாரத்தில் ஒரு நாள் எப்படியுமே வீடு க்ளீன் பண்ணுவோம் இல்லைங்களா, ஒரு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுக்காக. வியாழக்கிழமையே க்ளீன் பண்ணோம் அப்படின்னா வியாழன், வெள்ளி, சனி 3 நாளுமே வீடு க்ளீனாக தான் இருக்கும் இல்லைங்களா. காலையில் அந்த நேரத்தில் எழுந்திரிச்சு எனக்கு குளித்து பழக்கம் இல்லை, எப்போவுமே நைட்டு சாயந்தரம் தான் குளிப்பேன். அப்படி இருக்கும்போது அந்த நேரத்தில் குளிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக நான் வியாழக்கிழமையே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அடுத்த நாள் ஒரு 4 மணி அப்படிங்கும்போது எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு, அதாவது கை கால் முகம் ப்ரஷ் பண்ணிட்டு வந்து குளிக்காமல் ப்ரஷ் மட்டும் பண்ணிட்டு வந்து தீபம் ஏற்ற ஆரம்பித்தேங்க. இப்படி தான் நான் முதல் முதலாக தீபம் ஏற்ற ஆரம்பித்தேன். இது ஏற்கனவே நான் நிறைய பதிவில் நான் சொல்லியிருப்பேன். நான் பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேருந்து ஒரு நைட்டு வரைக்குமே விட்டுருவேன். சாயந்தரம் அப்படிங்கும்போது தாங்க நானே குளிப்பேன். ஆனால் இந்த மாதிரி காலையில் குளிக்கிறது எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. அதுவும் இல்லாமல் பாப்பா எப்போவுமே ஒரு குளிக்கிறதுக்கு கூட எந்த ஒரு வேலையுமே செய்யறதுக்கு விட மாட்டாங்க. குளிக்கிறது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும். ஒரு சில நாளெல்லாம் குளிக்காமையே கூட விட்டுருவோம், அவ்வளோ ஒரு சங்கட்டமாக இருக்கும்.
யாருக்கிட்டையாவது விடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் எல்லாருமே யாருமே வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது இன்னுமே ரொம்ப சிரமமாக இருக்கும். குளிக்கக்கூட நம்மளால் முடியலையே அப்படின்னு சொல்லி மனசுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குங்க. ஆனால் இந்த மாதிரி சரி நம்ம அந்த நேரத்தில் எந்திரிச்சோம் அப்படின்னா எல்லோரும் தூங்கிட்டு இருப்பாங்க, குளிச்சிட்டோம் அப்படின்னாலும் நம்ம யாரையுமே தேட வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரியும் எனக்கு ஒரு எண்ணம் உருவாச்சுங்க. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு மட்டும் கதவு சாத்திட்டு விளக்கேற்றி தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 6 மணிக்கு மேலே தாங்க குளிச்சுட்டு இருந்தேன். அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருந்தேன். அப்படி இருக்கும்போது கொஞ்ச நாள் போக போக எனக்குள்ளேயே ஒரு தைரியம் வந்துச்சு. ஆனால் இதெல்லாம் ஃபாலோ ஆகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 மாதம் பக்கம் ஆயிடுச்சுங்க. வீட்டுக்குள்ளேயே ஒரு கதவை சாத்தி தான் தீபமெல்லாம் ஏற்றிட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஏற்றும் போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கதவை சாத்திட்டு ஒரு 5 விளக்குக்கு மேலே ஏற்றும் போது அதுக்கப்புறம் ஊதுபத்தி எல்லாம் பற்ற வச்சு இது பண்ணும்போது அந்த புகையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெளியே போக முடியாமல் இந்த பக்கம் வீட்டுக்கு, இவங்க தூங்குற வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. பாப்பாவுக்கு ஒரு உடம்பு சரியில்லாத நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அது ரொம்பவுமே ஒரு தொந்தரவு ஆயிடுச்சு. ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு. அது என்னன்னு யோசித்து பார்க்கும்போது நிறைய பதிவுகளில் அந்த ஊதுபத்தியெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி செல்ஃபோன்லாம் சொல்கிறத பார்த்துட்டு இவங்க அப்பா இந்த ஊதுபத்தினாலேயே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ஊதுபத்தி ஏற்ற வேண்டாம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து எல்லோரும் எந்திரிச்சதுக்கப்புறம் ஏற்று அப்படின்னு சொன்னதை நான் ஏற்கனவே பதிவுகள்லாம் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி இந்த கதவு சாத்தி வச்சுட்டு ஏற்றும் போது இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் வந்துச்சுங்க. வீட்டுக்காரர் கூட ஒரு 4 மணிக்கு எந்திரிச்சு நீ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி கூட எங்களுக்குள்ள ஒரு சண்டை வந்துச்சு. அந்த மாதிரி அது வீடு திறந்து வைக்காதனால அந்த மாதிரி ஆயிடுச்சு. நம்ம ஏற்றுற விளக்குமே ஒரு கெமிக்கல் இல்லாத எண்ணெய்னு நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? அப்படி பார்க்கும்போது மரச்செக்கில் ஆட்டின எண்ணெய் யூஸ் பண்ணி விளக்கு ஏற்றுங்க அந்த 3 மணிக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ஸும் வீடுமே அதுக்கப்புறம் நிறைய மாற்றத்தை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. நாம் சமையலுக்கே மரச்செக்கு எண்ணெய் நம்மளால் வாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது எப்படி தீபத்துக்கு ஏற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எனக்கு யோசனை வந்ததுனால நான் நார்மலாக இருக்கிற எண்ணெயை ஏற்றிட்டு இருந்தேங்க. அப்புறம் ஒரு விளக்கு மட்டும் ஏற்றலாம், அது அவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு கதவே சாத்தியிருந்தாலும் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தாங்க ஒரு தீபம் ஏற்ற ஆரம்பித்தேன். அது எல்லாமே கதவை சாத்திட்டு தாங்க செய்வேன். எனக்கு வந்து இந்த இருட்டாக இருக்கும்போது அந்த நேரத்தில் எந்திரிச்சு பழக்கம் இல்லாதனால எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கோலமெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பதிவில் சொல்லியிருப்பாங்க. அதுக்குமே தேசமங்கையர்கரசி அப்படிங்கிற அந்த அம்மா சொல்லியிருந்தாங்க, உங்களால் அந்த நேரத்தில் எந்திரிச்சு கோலம் போட முடியல அப்படின்னா கூட எந்த இடத்துல நீங்கள் தீபம் ஏற்றுறீங்களோ அந்த இடத்துல ஒரு கோலம் போட்டு விட்டுட்டு தீபம் ஏற்றுங்க, அதுவே போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த 5:30 மணிக்குள்ளே தீபம் ஏற்றணும் அப்படின்னு அந்த அம்மா தான் சொல்லியிருந்தாங்க. எங்களால் அந்த நேரத்தில் 4 மணிக்கு ஏற்ற முடியாது, 3:30 மணிக்கு ஏற்ற முடியாது, 4:45க்கு ஏற்ற முடியாது, அந்த மாதிரியெல்லாம் நினச்சாலும் கூட ஒரு 5:30 அப்படிங்கிறதுக்குள்ளே ஏற்றுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரின்னு நான் அதை தாங்க ஃபாலோ பண்ணேன். இப்போ வந்து நாளைக்கு நான் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுறேன் அப்படின்னா இன்றைக்கே அந்த இடத்துக்குள்ளே ஒரு காஞ்ச பூவாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் காலையில் எழுந்திரிச்சு கோலம் போட்டுட்டு தீபம் ஏற்றுறது மட்டும்தாங்க வேலையாக இருக்கணும். அந்த மாதிரி தான் நான் பார்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது இன்னுமே உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பவும் வாரத்தில் ஒரு நாள் நம்ம வீடு க்ளீனாக வச்சுருப்போம் இல்லைங்களா? அந்த நாள் ஒரு 3 நாள் எப்படியும் க்ளீனாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு குளிக்கக்கூட வேண்டாம். நீங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஒரு தீபம் மட்டும் ஏற்றி உங்களோட நீங்கள் எப்படி இருந்தால் உங்களுக்கு பிடிக்கும், உங்களோட பிரச்சனைகளையெல்லாம் சொல்லாமல் அந்த பிரச்சனைகள்லேருந்து ரிலீஃப் ஆகி நீங்கள் எப்படி இருந்தால் உங்களுக்கு உங்களோட மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணி அப்படி இருக்கிறதாவே கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள். அது அவ்வளோ சீக்கிரம் நடக்காது தான். அதுக்காகத்தான் நான் சில அஃபர்மேஷன்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கிறேன். அந்த அஃபர்மேஷன்ஸை கொஞ்சம் பார்த்து அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் கூட அதுக்கப்புறம் உங்களோட மகிழ்ச்சி எதில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க. அதுக்கப்புறம் நேற்று பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா வாசிகி சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் எப்படி இந்த இவ்வளோ தடைகளை எல்லாம் தாண்டி நீங்கள் தொடர்ந்து இப்படி இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காகத்தாங்க நான் இதை சொல்லிகிட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேன்மொழி சிஸ்டர் எனக்கு ஏதாவது ஒரு மோட்டிவேஷன் சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, அப்புறம் நிறைய ப்ராப்ளம்ஸும் வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. எல்லாத்து வீட்லேயுமே பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது இல்லைங்களா? ஆனால் நம்மளுக்கு பெண்களுக்கு ஒரு மனதைரியம், ஆண்களும் அந்த நேரத்தில் எந்திரிச்சு செஞ்சால் எல்லாத்துக்குமே ஒரு மனதைரியம் வரத்தாங்க செய்யும். இருந்தாலும் பெண்கள் தான் மன அளவில் கொஞ்சம் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கொஞ்சம் மன உளைச்சலில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகத்தாங்க அந்த நேரத்தில் எந்திரிச்சு அந்த தீபம் ஏற்றுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். தேன்மொழி சிஸ்டர், உங்களுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு மோட்டிவேஷன் என்ன அப்படின்னா, அந்த 4 to 5 அந்த நேரத்தில் இல்லைன்னா 6 to 7 அந்த நேரத்தில் எந்திரிச்சு ஒரு அஃபர்மேஷன்ஸை நான் நேற்றே நீங்கள் அந்த லிங்க் கேட்டிருந்தீங்க, அதை அனுப்பிவிட்ருந்தீங்க, பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த அஃபர்மேஷன்ஸ் கூட எந்திரிச்சு படித்து பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு கடவுளோட மந்திரங்கள் சொல்ல பிடிக்கும், ஓம் நம சிவாய, ஓம் சரவணபவ, ஓம் கணபதியை போற்றி, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பிடிக்கும் அப்படின்னா அதை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதையெல்லாம் எதையுமே உங்களை செய்ய விடாமல் உங்களை ஏதாவது எதிர்மறை எண்ணம் தாக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நசி மசி வசி வசி அப்படின்னு நான் ஒரு இதில் சொல்லியிருப்பேன். அது வந்து ஓம் நம சிவாய அப்படிங்கிற ஒரு நாமம் தான், சிவனோடது தான். அதை வந்து ஒருத்தர் ஓம் நம சிவாய சொல்லு அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதுலேருந்து நான் வெளியே வரணும்னு ஒரு குரு கிட்ட கேட்கும்போது அந்த குரு சொல்லியிருப்பார் ஓம் நம சிவாய சொல்லுன்னு. ஆனால் அவர் வந்து அதை மாற்றி நசிமசி வசி வசின்னு சொல்லியிருப்பார். இருந்தாலும் அந்த பக்தியை ஏற்றுக்கிட்டு நம்மளோட சிவன் வந்து அருள் புரிஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை இருக்குங்க. அதைத்தான் நான் எப்போவுமே அந்த ஒரு நம்பிக்கையோட நசிமசி வசி வசின்னு ஒரு 10 வாட்டி சொல்லிக்குவேன். அதாவது என்னை ஏதாவது ஒரு வேலையை நான் செய்யணும்னு நினைக்கும் போது ஏதாவது ஒரு எண்ணம் என்னை தடுக்கும்போது என்னையும் மீறி மனிதர்களோ இல்லை எதுவாகவோ இருந்தாலும் எனக்கு சில வேலைகளை செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அந்த நசிமசி வசி வசி அப்படிங்கிற அந்த மந்திரத்தை தாங்க நான் ஒரு கொஞ்ச நாள் சொல்லிகிட்டு இருந்தேன். எந்த இடத்துல இருந்தாலும் சரி 10 வாட்டி அதை சொல்லிட்டேன் அப்படின்னா ஒரு என்ன ஏதாவது என்னால் செய்ய முடியாது அப்படின்னு தோணினாலும் சரி, யாராவது ஒரு மனுஷங்க நம்மளை ஒரு திட்டிட்டாலோ அது போட்டு அழுந்திட்டுருப்போம் இல்லைங்களா, ஏதாவது ஒருத்தரை பற்றி யோசிச்சுட்ருப்போம். அந்த மாதிரி சொல்லும்போது அந்த 10 தடவை அந்த நசிமசி வசி வசிங்கிற அந்த 4 எழுத்தை சொல்லும்போது அவ்வளோ ஒரு ரிலீஃப் எனக்கு கிடச்சிதுங்க. நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேன்மொழி சிஸ்டர், இது உங்களில் யாருக்காக இருந்தாலுமே இது யூஸ் ஆகும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். எனக்கு யூஸ் ஆச்சு, உங்களுக்கும் யூஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகத்தாங்க இவ்வளோ தூரம் சொல்லிகிட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுறதுக்கு உண்டான ஒரு நான் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னுமே உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கூட கமெண்ட்ஸில் கேளுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 3:30 அப்படிங்கும்போது எழுந்திரிச்சு ஒரு 5 மணி அப்படிங்கும்போது என்னோடய பிரம்ம முகூர்த்த தீபம், அதுக்கப்புறம் என்னோடய அஃபர்மேஷன்ஸ், எக்ஸசைஸ் எல்லாமே முடிச்சிட்டேங்க. அவ்வளோ ஒரு மனநிறைவாக இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் எல்லாத்துக்காகவுமே வேண்டிக்கிட்டேன், எல்லாருமே நல்லா இருக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் கிடச்சிது. பிரபஞ்சத்துக்கும் சரி இறைவனுக்கும் சரி அவ்வளோ நன்றியை நான் தெரிவிச்சிட்டு இருந்தேங்க. அதனால் அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட எனக்கு எப்படி இந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்குதோ அந்த மாதிரி என்னை இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் சரி எல்லாத்துக்குமே அந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கணும், கிடைக்கிறதுக்கு அருள் புரியுங்க பிரபஞ்சமே இறைவனே அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டு இருந்தேங்க. எனக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. அப்புறம் இன்றைக்கி சமையல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப் டீ குடிச்சிட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது தாங்க சொல்கிறேன். இப்படி நான் பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் ஏன் இப்படி சிரிக்கிறேன்னா, அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது என் பையன் பார்த்து அங்கே நின்று கிண்டல் பண்ணிகிட்ருக்கிறான் பாருங்கள். முகத்தை மறைச்சிட்டு ஓடிட்டான் உள்ள. அதைத்தான் அதனால தான் நான் அவ்வளோ சிரிப்பாக இது பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் மியாவும் வந்து என் பக்கத்தாலேயே உட்காந்துட்டு பால் வேணும்னு கேட்டுட்டு இருந்துச்சுங்க. சாப்பாடு செஞ்சுட்டு சாப்பாடும் பாலும் குடிச்சுக்குவியாம்மா அப்படின்னு அவங்க கூட பேசிட்டு அப்படியே சமையல் செஞ்சேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சப்பாத்தி முட்டை மசால் தாங்க வைக்க போகிறேன். முட்டை மசால் வந்து மதியம் சாப்பாட்டுக்கும் சரியாக இருக்கும், காலையில் சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம் அப்படின்னு தாங்க வைக்க போகிறேன். முட்டை மசால் சப்பாத்தி, அதுக்கப்புறம் மதியத்துக்கு முட்டை மசால் சாப்பாடு ரசம் தாங்க இன்றைக்கி செஞ்சுருந்தேன். சமையல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பாப்பாவை கொண்டு போய் அங்கன்வாடியில் விட்டுட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெஸ்ஸு வாஷ் பண்ண வேண்டியது இருக்குங்க. ஆனால் நான் செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு என்னன்னே தெரியல, கொஞ்சம் உடம்புக்கு முடியாத மாதிரி இருந்தது. அதனால் கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ண ஆரம்பித்தேன். அவ்வளோ ட்ரெஸ் சேர்ந்துருச்சு. இந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போயிட்டு வந்ததெல்லாம் வாஷிங் மிஷினில் போட முடியாதெல்லாம் இருந்ததுனால பார்த்தீங்கன்னா அவ்வளோ ட்ரெஸ் சேர்ந்துருச்சு. எதுவுமே நான் வாஷிங் மிஷினில் போடல, கையிலேயே துவைச்சதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்றைக்கி இதாக தான் இருந்துச்சு. நைட்டு பார்த்தீங்கன்னா அந்த நிலவோட ஒளி அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கே கொஞ்சம் நேரம் சரியாக இருந்ததுன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் நைட்டு சமையல் சரி உப்புமாவாக செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு உப்புமா தாங்க செஞ்சு, உப்புமா இதை வந்து பச்சடி, கிச்சடியோ பச்சடியோ ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அதை தான் செஞ்சிட்ருக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களுடைய அன்புள்ள தோழி புஷ்பா. இந்த வாழ்க்கை நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சியவே தரணும் அப்படின்னு மனசார இறைவனை வேண்டிக்கிறேங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.